Welcome back to Tamil D T H official. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் இந்த மாதிரி கேபிள் வழியாக, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நெட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நியூ கனெக்ஷன் எனக்கு வேணும், அதாவது வந்து கேபிளில் எனக்கு வந்து ஒரு நியூ கனெக்ஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைபர் கேபிள்லேயே உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ் வந்து பார்க்குற மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. கண்டிப்பாக மேபி உங்களோட பசங்க பொண்ணுங்க வந்து படிச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து டென்த்தில் அவங்க வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சுட்ருக்காங்க. மேபி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலேஜ் அந்த அதாவது பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி காலேஜெல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நெட்டுன்றது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கண்டிப்பாக கோயம்புத்தூரில் மட்டும்தான் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவர் வந்து நான் வந்து டேரெக்டாக அந்த கேபிள் ஆப்ரேட்டர்கிட்டே நான் போய் கேட்டேன். ஸோ அவர் சொன்னது என்னன்னா, இது வந்து நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனில் நான் வந்து கொண்டு போகிறேங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ஸோ
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆப்டிக்கல் கேபிள் வழியாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நெட்டும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இப்போதைக்கு வந்து இன்டர்நெட் இந்த மந்த் எனக்கு தேவைப்படாது, எனக்கு வந்து டிவி சேனல்ஸ் மட்டும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதே கேபிள்லேயே வந்து அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி தான் கணக்கு. பாக்ஸை நான் பார்த்திங்க அப்படின்னா நேர்லேயே போய் ஒரு ரிவ்யூ பார்த்தேன். ஸோ பாக்ஸோட ஸ்பீடு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. அதாவது வந்து இது வந்து டிசிசிஎல் பிராண்டில் அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மற்ற பிராண்டில் அவங்க வந்து பண்ணுறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பாக டிசிசிஎல்ல உங்களுக்கு வந்து புதிய கனெக்ஷன் எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து கேபிள் கனெக்ஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா நியர்பையில் உள்ள உங்களுடைய கேபிள் ஆப்ரேட்டரை நீங்கள் அணுகி எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா, ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பண்ணி தருவாங்க. இப்போதைக்கு வந்து கோயம்புத்தூரில் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மற்ற மாவட்டங்களில் பண்ணுறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ பாக்ஸு பார்த்திங்க அப்படின்னா அவுட்லுக்கெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. பின்னாடி வந்து அந்த கனெக்டர் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து அந்த பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலர் கேபிள்லேருந்து டேரெக்டாக நம்மளை வந்து அந்த பின் மூலமாக அவங்க வந்து இன்சர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதோட மெத்தேட் வந்து நான் வந்து நேரில் இன்னும் பார்க்கல. கண்டிப்பாக பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு வீடியோ விளக்கத்தை நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் செட்டப்பு, இந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்பீச்சரில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களோட சொந்த காசு போட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த ரவுட்ரு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனோட உங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் இன்டர்நெட்டாக அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகும்.